உங்கள் பார்வை திறனையும் ஓட்டத்திறனையும் சோதிக்கும் விளையாட்டு. இங்க வந்து என்னன்னா, உங்களுக்கு நூல் கையில கொடுத்துருக்காங்கல்ல, அதே மாதிரி அந்த வட்டத்துக்கு நேரம் எந்த வட்டத்துக்குள்ள இருக்கோ அந்த ஊசியை மட்டும்தான் எடுக்கணும், வேற மாத்தி எடுக்க கூடாது. அங்க 7 ஊசி வச்சிருக்காங்க, உங்களுக்கு எது எது வட்டமோ அந்த வட்டத்துக்கு மட்டும்தான் எடுக்கணும், மாத்தி எடுக்காதீங்க. மாத்தி எடுக்க கூடாது. உங்களுக்கு நேர் நேரா இருக்கிறத மட்டும் எடுக்கணும். எடுத்துட்டு கோத்துட்டு கோத்ததுக்கு அப்புறம் தான் ஓடணும். ஓகேவா? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. நீங்க கோட்டுக்கு கோட்டுக்கு பின்னாடி நில்லுங்க. நீங்க பாருங்க, கோத்துட்டு எடுத்து ஊசியை எடுத்து கோத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓடணும். கோக்காம ஓடக்கூடாது. ஓகேவா? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா. பார்வையாளர்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா. கை தட்டுங்களா. 4வதுல இருந்து 5வதாப்பா, 4 to 5 final. இது கோத்துட்டு தான் போகணும், கோத்துட்டு தான் போகணும். உங்கள் பார்வை திறனையும் எட்டி வச்சிருக்கணும். உங்க பக்கத்துல நிக்கிறீங்க. 6 to 8 semi final first 3 prize. Whistle நேரா பாத்துக்கோங்க, விசில் அடிப்பாங்க. விசில் சவுண்டை மட்டும் கேட்கணும். உங்கள்ட்ட மட்டும் எடுங்க. சைடுல யாரும் வராதீங்க, சைடுல யாரும் போகாதீங்க. உற்சாகப்படுத்துங்கப்பா, எல்லாம் உற்சாகப்படுத்துங்க. சைடுல போகாத, உற்சாகப்படுத்துங்க எல்லாம். அங்க இருக்க நேரா பாத்துக்கோங்க. உங்களுக்கு நேரா இருக்க மட்டும்தான் எடுக்கணும். சைடுல இருக்கிறவங்க கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கப்பா. ஓரத்துல ஓரம் நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க.
சவுண்ட் இல்லைங்க, தள்ளி விட்டு போறாங்க.
ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு.
ஓடு ஓடு ஓடு.
போட்டாச்சுன்னா முன்னாடி போயிட்டு
வராங்களா அவங்கதான். First second third.
யாரு முன்னாடி போறாங்களோ அவங்களுக்கு தான்.
1 2.